திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருப்பூந்துருத்தி, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். நில்லாத நீர்சடைமேல் நிற்பே தானே, நினையாவென் நெஞ்சை நினைவே தானே, கல்லாதனவெல்லாம் கற்பே தானே, காணாதனவெல்லாம் காட்டினானே, சொல்லாதனவெல்லாம் சொல்லி என்னை தொடர்ந்தெங்கு அடியேனை ஆளா கொண்டு பொல்லாவென் நோய் தீர்த்த புனிதந்தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டே நானே. குற்றாலம் கோகரணம் மேவினானே, கொடுங்கை கடும் கூற்றை பாய்ந்தான் தன்னை உற்றாள நஞ்சுண்டோடோக்கே நானே, உணராவென் நெஞ்சை உணர்வே தானே, பற்றாளின் கீழிருந்து இருந்தான் தன்னை பண்ணார்ந்த வீணை பயின்றான் தன்னை புற்றாடற வார்த்த புனிதன் தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டே நானே. எனக்கென்றும் இனியானை எம்மான் தன்னை எழிலாரும் ஏகம்பம் மேயான் தன்னை மனக்கென்றும் வருவானை வஞ்சர் நெஞ்சில் நில்லானை நின்றியோர் மேயான் தன்னை தனக்கென்றும் அடியானை ஆளா கொண்ட சங்கரனை சங்கவார் குழையான் தன்னை புனக்கொன்றை தாரணிந்த புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. விரியார் மலர் கொன்றை சூடினானே, வெள்ளானை வந்திரைஞ்சும் வெண்காட்டானை அறியாதடியேனகப்பட்டேனே, அள்ளல் கடல் நின்று மேற வாங்கி தெரியாத நிந்து வென்று காட்டினானே, நிச்சல் நலி பிணிகள் தீர்ப்பான் தன்னை பொறியாடற வார்த்த புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. மிக்கானை வெண்ணீரு சன்னி தானே விண்டார்புற மூன்றுமேவ நோக்கி நக்கானை நான் மறைகள் பாடினானே, நல்லார்கள் பேணி பரவ நின்ற தக்கானை தண்டாமரை மேலண்ணல் தலை கொண்டு மாத்திரை கண் உலகம் எல்லாம் புக்கானை புண்ணியனை புனிதந்தன்னை பொய்யிலியே பூந்துருத்தி கண்டே நானே. ஆர்த்தானை வாசுகியை அரைக்கோர் கச்சா அசைத்தானை அழகாய பொன்னார்மேனி கூத்தானதான் முடியை பொருந்தா வண்ணம் புணர்ந்தானை பூங்கணையான் உடலம் வேவ பார்த்தானை பரிந்தானை பனிநீர் கங்கை படர்சடைமேற் பயின்றானை பதைப்ப யானை போர்த்தானை புண்ணியனை புனிதந்தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. எரித்தானை என்னார் பூரங்கள் மூன்றும் இமைப்பளவில் பொடியாக எழிலார் கையில் உரித்தானை மதகரியை உற்று பற்றி உமையதனை கண்டஞ்சி நடுங்க கண்டு சிரித்தானை சீரார்ந்த பூதம் சூழ திருச்சடைமேல் திங்களும் பாம்பும் நீரும் பொறித்தானை புண்ணியனை புனிதந்தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. வைத்தானை வானோருலகம் எல்லாம் வந்திரைஞ்சும் மலர் கொண்டு நின்று போற்றும் வித்தானை வேண்டிற்றென்றி வாழ்ந்தன்னை விண்ணவர்தம் பெருமானை வினைகள் போக உய்த்தானை ஒளிகங்கை சடைமேறாங்கி ஒளித்தானை ஒருபாக துமையோடாங்கே துய்த்தானை புண்ணியனை புனிதந்தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. ஆண்டானை வானோருலகம் எல்லாம் அந்நாள் அறியாத தக்கன் வேள்வி மீண்டானை விண்ணவர்களோடும் கூடி விரைமலர் மேல் நான் முகனும் மாலும் தேட நீண்டானை நெருப்புருவமானான் தன்னை நிலையேலார் மும்மதிலும் வேவவில்லை பூண்டானை புண்ணியனை புனிதந்தன்னை பொய்யிலியே பூந்துருத்தி கண்டே நானே. மறுத்தானை மலை கோத்தங்கெடுத்தான் தன்னை மணிமுடியோடு 20 தோள் நெறிய காலால் இருத்தானை எழுநரம்பின் இசை கேட்டானே எண்டிசைக்கும் கண்ணானான் சிரமேலொன்றே அறுத்தானை அமரர்களு கமுதும் ஈந்தானே யாவர்க்கும் தாங்கோனா நஞ்சம் உண்டு பொறுத்தானை புண்ணியனை புனிதந்தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. பொறுத்தானை புண்ணியனை புனிதந்தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. திருச்சிற்றம்பலம். இறைவி சௌந்தரநாயகி அம்மையுடனுரை இறைவர் புஷ்பவனேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.